கூட்டி கண்ணன் ஒரு நாள் சொன்னான், நாளைக்கு வனபோஜனம் என்று சொன்னான். வனபோஜனம்னா என்ன கிருஷ்ணா? காட்டுல போய் சாப்பிட்றது. நாம் எல்லாரும் தினம் வீட்டிலையா சாப்பிட்றோம்? காட்டில் தானே சாப்பிட்றோம். மாடு மேய்ச்சண்டு வரோம், காட்டிலேயே சாப்பிட்டுட்டு சாயங்காலம் தானே திரும்புகிறோம். அது தினசரி சாப்பிட்றது. நாளைக்கு விளையாட்டு. சாப்பாடுனா என்ன, விளையாட்டுனா என்ன? அவரவர்களுக்கு வேண்டியதெல்லாம் கொண்டு வரணும். நாம் வெறும் தயிர்ஞ்சாதம் தானே தினமும் சாப்பிட்றோம். டேய், நீ என்ன கொண்டு வரேன்? நான் பொங்கல் கொண்டு வரேன் கிருஷ்ணா, நான் புளியோதரை கொண்டு வரேன் கிருஷ்ணா, நான் தேங்காய் சாதம் கொண்டு வரேன் கிருஷ்ணா, நான் சக்கரை பொங்கல் கொண்டு வரேன் கிருஷ்ணா. அவரவர்கள் அவரவர்கள் இஷ்டப்படி சொல்ல எல்லாரும் கொண்டு வார்கள் என்று சொன்னதும் எல்லா குழந்தைகளும் குதூகலமா அவரவர்கள் தாயாரிடத்துல போய், கண்ணன் நாளைக்கு வனபோஜனம் பண்ண போறாமா, நீ என்னென்ன சாதம் எனக்கு பசஞ்சு கொடுன்னும் குழந்தைகளுக்கு பர அனுகூலமான அந்த தாயார்களெல்லாம் சந்தோஷமா எல்லாம் தயார் பண்ணி கொடுக்கும். எல்லாருக்கும் முன்னாடி வெடிற்காலமையே கண்ணன் எழுந்து கொண்டான். சிருங்கம் என்கின்ற ஊதலை வைத்து கொண்டு தெருவோடு ஊதி கொண்டு போறான். கண்ணனுடைய ஊதலை கேட்டதுமே குழந்தைகள்லாம் வாரி சுருட்டி கொண்டு எழுந்து கொண்டு கிருஷ்ணன் கிளம்பிட்டான்டா ட்ரோயின் சத்தம் போட்டு ஓடி வர்றார். எல்லா குழந்தைகளும் குதூகலமா அவரவர்கள் கன்றுகளை ஓட்டி கொண்டு, பலவிதமான வண்ணக் கன்றுகள், வெள்ளை வெளேரென்ற கன்று சிலது, நெத்தியில மட்டும் சேப்பு உடைய வெள்ளை கண்ணுக்குட்டி, நெத்தியில வெள்ளை உடைய சேப்பு கண்ணுக்குட்டி, கருப்பான கண்ணுக்குட்டி, கருப்புல வெள்ளை புள்ளி கண்ணுக்குட்டி, சேப்புல வெள்ளை புள்ளி கண்ணுக்குட்டி, வாலுலையும் தலையிலையும் மட்டிலும் வெள்ளை இருக்கும் சில கண்ணுக்குட்டி, நல்ல குண்டான கண்ணுக்குட்டிகள், அவைகளுக்கெல்லாம் கழுத்துல மணிகள் கட்டப்பட்டு கலகலன்னு சப்தம் கொடுக்க முன்னாடி போய் தன்னுடைய வாலை தூக்கி கொண்டு கண்ணனை திரும்பி மே என்று கத்தி கொண்டு அந்த கன்றுகள்லாம் முன்னாடி போக, அவர்களுக்கு பின்னாடி வர பாலகோபாலன் தலையில கொண்ட போட்டு கொண்டு மயில் இறகு, காதுகளில் குண்டலம், கழுத்துல ஹார பதக்கங்கள், கையில ரத்தன கங்கணம், இடுப்புல பீதாம்பரம், கால்களில் சலங்க, கையில குழல் எடுத்துக்கொண்டு கோல் எடுத்துக்கொண்டு கண்ணன் போற மற்ற பையன்கள்லாம் கண்ணனை போலேயே எல்லோரும் ட்ரெஸ் பண்ணி கொண்டு அந்த குழந்தைகளும் பின்னாடியே சலங்கை கட்டி கொண்டு குதிச்சு கொண்டு போக, கண்ணன் போகிற அழக ஒவ்வொரு வீடுகள்லையும் உள்ள கோபிகைகள் இதை பார்த்து பரமானந்தப்பட்டு கொண்டு பேசி கொண்டிருக்க ஸ்ரீகிருஷ்ணன் கிளம்பி போவனாம் பிருந்தாவனத்து.